அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். பிரபலமான கல்லூரியில எம்பிஏ மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பவர் தான் ஜித் என்ற இந்திரஜித், திறமையான ப்ரொஃபசர். ப்ரொஃபசர் ஜித் சார் கிளாஸ்னா எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். தெரிஞ்ச கதையை சொல்லி புது விளக்கம் அதுக்கு கொடுத்து பிஸ்னஸில் எப்படி அந்த கதை அப்ளை ஆகும்னு சொல்லி தருவார். ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் முயல் ஆமை பற்றியது. நாம் அந்த கதையை வேறு கோணத்தில் பார்க்கலாம். முயலை நம்மளுடைய மனமாகவும் ஆமையை நம்மளுடைய செயலாகவும் நினைத்து பாருங்கள் என்றார். ஒரு மனிதனின் மனது முயலாக இருக்கும், அவன் செய்யும் செயல்கள் ஆமையாக இருக்கும். நம்முடைய மனம் எப்போதும் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கும். நான் பெரிய தொழில் ஆரம்பிக்கணும், பல வெற்றி அடையணும், இன்னும் முன்னேற்றம் அடையணும் அப்படி என்று மனம் நினைத்து கொண்டிருக்கும். ஆனால் செயல்கள் மெதுவாக தான் இருக்கும். எப்படி தொடங்குறது, எப்படி இது முடியுமா, ஒரே நாளில் லாபம் வருமா, நாள்தோறும் உழைக்கணுமே, எப்படி உழைக்கிறது? இந்த இரண்டு செயல்களும் ஒரு மனிதனுக்குள் இருந்தாலும் எவற்றை அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அதில்தான் வெற்றி அடங்கியுள்ளது. நாம் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு செயலை தொடங்கும் போது, சிந்திக்கும் போது ஆமையை போல் மெதுவாக ஆனால் தொடர்ந்து சரியாக திட்டமிட வேண்டும். ஒரு முறை சரியாக திட்டமிட்டு விட்டால் பின்பு நம் செயலை முயல் போல் மாற்ற வேண்டும், வேகமாக செயல்பட வேண்டும். பொதுவாக மனிதர்கள் திட்டங்கள் தீட்டும் போது மனதை முயல் போல் வைத்துள்ளார்கள். ஆனால் வெற்றி பெற்ற மனிதர்கள் ஆமையை போல் மனதை பயன்படுத்துவார்கள். மாணவர்களாகிய நீங்கள் எந்த இடத்துல முயலா இருக்க வேண்டும், எந்த இடத்தில் ஆமையாக செயல்பட வேண்டும் என்று நன்றாக திட்டமிட்டு வாழ்வில் வெற்றி பெற என் வாழ்த்துக்கள் என்றார். மாணவர்கள் எல்லோரும் ப்ரொஃபசர் இந்திரஜித் சாருக்கு கைத்தட்டினாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.